ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, எத்தனை நாள் பொறுத்து விட்டாய் தங்கமே. இன்று வாராகி அம்மா நல்லது செய்து கொடுப்பாள், நாளை வாராகி அம்மா நல்லது செய்து கொடுப்பாள் என்று ஒவ்வொரு நாளையும் எப்படியோ கழித்து விட்டாய். இன்றைய நாள் விடிந்து விட்டது. நல்லதும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. என்னை நீ நம்புகிறாயா இல்லையா? முதலில் அதை சொல் பார்க்கலாம். என்னை நம்புகிறாய் தானே தங்கமே? என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக கேட்கிறாய் தானே? அப்படி இருக்கும் பொழுது எதற்காக உன்னுடைய மனதில் இந்த பதட்டம்? சந்தோஷமாக வைத்துக்கொள். விடிந்திருக்கும் இந்த விடியலானது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக விடிந்துள்ளது. இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களோ வேறு, ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயங்களோ வேறு. அதனால் இதற்கு முன்பு நடந்தது போல்தான் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்று ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். இன்றைய நாள் உனக்கு மிக மிக சுவாரஸ்யமான நாளாகவும், நீ எதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்னிடம் கேட்டு நான் கொடுக்காமல் இருந்தேனோ அந்த அனைத்து விஷயங்களையும் உனக்கு நான் இன்று கொடுக்கலாம் என்றுதான் வந்துவிட்டேன். ஏற்கனவே பல பல சோதனைகளை கண்டுவிட்டாய். இதற்கு மேலெல்லாம் சோதனைகளை நான் தந்தேனானால் உன்னால் தாங்கவே முடியாது. உன்னால் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு போகவே முடியாது என்ற ஒரு நிலைமை எனக்கு தெரியும். அதனால்தான் இன்றைய நாளை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆண்டு முடிய போகிறது. இந்த ஆண்டு முடிவதற்குள்ளேயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். என்ன, இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தானே இருக்கிறது. இந்த இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்களையும் நிறைய மாற்றங்களையும் நீயே பார்ப்பாய். நீயே பார்த்து வியப்பாய். அந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் தருவேன். நிச்சயமாக உன்னை நீயே மறந்து உன் வாழ்க்கையில் இன்பத்தை அள்ளி அள்ளி நீயே நினைத்து நினைத்து சந்தோஷப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை வந்து இந்த வாராகி சேர்ப்பேன். வாராகியை நீ யாரென்று நினைக்கிறாய்? நீ தெய்வமாக நினைக்கிறாய். தெய்வமாக இருக்கிறேன். இதற்கு மேல் அம்மாவாக நினைத்து பார். நான் எவ்வளவு தூரம் உனக்கு அம்மாவாக இருந்து உதவி செய்கிறேன் என்பதை பார். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீ பயந்து நிற்கக்கூடாது. எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் உனக்கு ஓடுவதற்கான தெம்பு வேண்டும். அது எப்படி கிடைக்கும்? நீ தைரியமாக இருந்தால்தான் நீ ஓடுவதற்கான தெம்பு உனக்கு கிடைக்கும். நீ பயந்து கொண்டே இருந்தாயானால் உன்னால் வாழ்க்கையில் எப்படி ஓட முடியும் சொல்? நீ தைரியமான பிள்ளை தங்கமே. உன்னால் எல்லாவற்றையும் சுலபமாக கடந்து சுலபமாக, அதாவது தேவையில்லாமல் விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது பத்தியா, அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் சுலபமாக உன்னால் கடந்து வெளிவர முடியும். உன்னை நான் சில சமயத்தில் பிரச்சனை வரும் பொழுது கண்டு கொள்ளாமல் இருக்கிறேன் என்ற பொழுது உனக்கு கோபம் வருகிறது. ஆனால் கோபம் தேவை அல்லவே, தேவையே கிடையாது. ஏன் தெரியுமா? நீ எவ்வளவு தூரம் நீ உன்னுடைய மனதால் நீ எவ்வளவு தூரம் போராடுகிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். எடுத்த உடனேயே நான் உதவி செய்துவிட்டேன் ஆனால் உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ச தைரியத்தையும் விடாமுயற்சியையும் நீ விட்டு விடுவாய். அதனால்தான் நான் உன்னால் முடிந்த வரைக்கும் நீ போராடு என்று நான் உன்னை விடுகிறேன். நேரங்கள் எப்படி இருக்கும் என்பது தெரியாது. ஆனால் எல்லா நேரத்திலும் உன்னை நீயே சாதகமாக மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு எல்லா விஷயமும் செய்ய தெரிய வேண்டும். அதை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன். ஆனால் நீ நிச்சயமாக எல்லாவற்றையும் கடப்பாய். அதுவே உனக்கு ஆபத்து வரும் பொழுதெல்லாம் நான் உதவி கொண்டே இருந்தேன் ஆனால் உன்னையே நீ மறந்து விடுவாய். உன்னுடைய இருக்கும் அந்த தைரியத்தையே மறந்து விடுவாய். அதனால்தான் உன்னால் முடிந்த வரைக்கும் போராடு, அதற்கு மேல் நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று உனக்கு சொல்கிறேன். போதும் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டது. இனிமேல் நீ வளரப் போகிறாய். உன்னுடைய எதிர்காலமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நிகழ்காலமாக இருந்தாலும் சரி, இறந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காலத்தையும் நினைத்து நீ கவலைப்பட்டு கண்ணீர் சிந்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் முக்காலத்திலும் நானே உனக்கு துணையாகவே இருந்து கொண்டு இருப்பேன். இருந்தேன், இப்பொழுதும் இருக்கிறேன். இனிமேலும் நான் உனக்கு துணையாக இருக்க போகிறேன். எத்தனை பேர்தான் உன்னை காயப்படுத்தி பார்ப்பார்கள். வீட்டில் இருப்பவர்களும் காயப்படுத்துகிறார்கள், வெளியில் போனால் வேலையில் இருப்பவர்களும் காயப்படுத்துகிறார்கள். ஒரு பிள்ளை இவளும் ஒரு மனுஷிதானே என்று யாரும் பார்ப்பது கிடையாது. உன்னுடைய மன வேதனையையும் முழுமையாக புரிந்து கொண்டவள் இந்த தாயாகிய வாராகி மட்டும்தான். சில சமயம் உன்னுடைய தாய், உன்னை பெற்றவள் கூட நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பதை உணராமலேயே அவள் இஷ்டத்திற்கு பேசிவிடுகிறாள். அதற்கு பிறகு வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறாய். சில சமயம் பேசிவிட்டு அவள்தான் பேசியது சரி என்று நினைக்கிறாள். ஆனால் நீ என் அந்த இடத்தில் எப்பேற்பட்ட நிலையை எல்லாம் கடந்து வந்தாய் என்பதை அவளும் மறந்து விடுகிறாள். ஆனால் நான் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, யார் பக்கம் நியாயம் இல்லை என்பதை நான் நன்றாகவே உணர்வேன். உன்னுடைய பக்கத்தில் எப்பொழுதுமே நான் இருப்பேன். அதுவே நீ நியாயம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உனக்கு எடுத்து நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தை செய் தாயே, இந்த விஷயத்தை செய்யம்மா என்று நானே உனக்கு அன்பாகவும் அக்கறையாகவும் நின்று செய்து கொடுப்பேன். பல வழிகள் உடம்பும் உனக்கு ஒத்துழைக்கவில்லை, மனமும் உனக்கு ஒத்துழைக்கவில்லை எந்த புதிய காரியத்திலும் இறங்குவதற்காக. ஆனால் நீ என்று நிச்சயமாக எந்த காரியமாவது செய்தால் அதில் வெற்றி உனக்கு கைகூடும். யார் எது சொன்னாலும் சரிதான், அதையெல்லாம் நினைத்து கவலைப்படவே வேண்டாம். அமோகமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நீ எந்த ஒரு நிலையிலும் யாரையும் கண்டு கலங்க வேண்டிய அவசியமானது கிடையவே கிடையாது. இனிமேல் நீ எந்த ஒரு நிலையிலும் இது நடக்கவில்லையே அது நடக்கவில்லையே என்று புலம்ப வேண்டிய அவசியமானது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்குமோ அது நிச்சயமாக நல்லதாக மட்டும்தான் நடக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டும் வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாவற்றுக்குமே பதில் சொல்லும் விதமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறி நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தில் நிச்சயம் நல்ல பெயருடன் நீ வாழ்வாய். எந்த ஒரு நிலையையும் கண்டு பயந்து நடுங்கி எதையும் செய்யாமல் எல்லாம் விட்டு விடாதே. எல்லா விஷயத்தையும் செய். எல்லா விஷயங்களும் உனக்கு பிடித்த மாதிரியும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். முக்கியமாக எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து நீ எதெல்லாம் ஆசைப்பட்டு கொண்டு என்னிடம் கேட்கிறாயோ அந்த விஷயத்தை எல்லாமே நான் உனக்கு செய்து கொடுத்து கொண்டு வாழ்வேன். யாருமே நம்மை புரிந்து கொள்ளவே இல்லையே என்று நினைக்க வேண்டாம். உன்னை முழுமையாக புரிந்து கொள்ள இங்கு வாராகி நான் இருக்கிறேன். சில சமயம் உன்னை பெற்றவள் கூட உன்னை புரிந்து கொள்ளாமல் தான் சில வார்த்தைகளை விட்டு விடுகிறாள். ஆனால் அது போலெல்லாம் நான் இருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அவளுக்கு தெரியவில்லை, அவளுக்கு யார் எப்படி என்று புரியவில்லை. ஆனால் படைத்தவள் நான், எனக்கு தெரியும் அல்லவா? எனக்கு நீதான் எல்லாம் சரியாக செய்கிறாய், உன் மீது என்ன தவறு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்த சந்தோஷங்களை தருவேன். நிச்சயமாக எல்லா நல்ல வளங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையானதாக தருவேன். நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாம் உனக்கு சுபமாகவே நடக்கும். சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு எது தேவையோ அது கிடைக்கட்டும். எது உங்களுடைய வாழ்க்கையில் ஆசையோ அது நடக்கட்டும். இந்த வாராகி உங்களுக்கு துணையாகவே இருப்பேன் என்றென்றும். ஜெய் வாராகி.